பார்வதி பதயே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. யசிவோ நாம ரூபாभ्यां या देवी சர்வமங்களா தயோः சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜயமங்களம். ஸ்ரீமத்தேசிகபாதேभ्यः சசக்திभ्यो நமோ நமः. சதா சிஷ்டாத்மசித்வ்யக்திகாரணேभ्यो நமோ நமः. வித்யார்த்திகளுடைய பாஷண கௌசலத்தை வளர்த்துக்கிறதுக்காகவும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பாஷண சைலி, அந்த பாஷண ஒரு சமர்த்ததான்னு சொல்லக்கூடிய அந்த பாஷண கௌசலத்தை வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒவ்வொரு பூர்ணிமையிலையும் சிவகருணார்ண சபா அப்படின்னு ஒரு சபையானது எதிர் உபாகர்மா என்று சொல்லக்கூடிய ஆவணி மாசம் வரக்கூடிய அந்த உபாகர்மா அன்னைக்கு துவங்கப்பட்டது. அதோடைய முக்கிய லட்சியமே என்ன அப்படின்னா, வித்தியார்த்திகளுக்கு முதல்ல என்ன நினைக்கிறாங்களோ அதை முதல்ல தெளிவாக, நல்ல ஒரு தைரியமாக, ஒரு கம்பீரமாக பேச கத்துக்கணும். அந்த குணங்களை வளர்த்துக்கணும். இதுதான் இந்த சபையினுடைய ஒரு பெரிய நோக்கம், லட்சியம். அதுக்காக தான் இந்த சபை ஆரம்பிக்கப்பட்டது. ஏன்னா எடுத்தடுப்புல எல்லாருனாலையும் பேசிட முடியாது. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் உள்ள தெரியும், ஆனா அதை எப்படி வெளியில கொண்டு வர்றது, எப்படி பேசுறதுன்னு தெரியாது. சில பேருக்கெல்லாம் சில சாமர்த்தியங்கள் உடம்புல கூடவே இருக்கும், எந்த விஷயமும் இருக்காது, ஆனா பேச ஆரம்பிச்சா விஷயம் மாதிரியே இருக்கும். அப்புறமும் பேசி முடிச்சு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இது ஒரு விஷயமே இல்லையே அப்படின்னு தான் தோணும். ஆனா பேசிட்டு இருக்கும்போது நம்மளுக்கே தெரியாது, அது விஷயம் மாதிரியாகவே இருக்கும். அது சில பேருடைய ஒரு சாமர்த்தியம். அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு விஷயங்கள் பேசினாலும் அது தெளிவாக எல்லாருக்கும் புரியும்படி, நமக்கு புரிஞ்ச அந்த பாஷையில எல்லாருக்கும் புரியணுங்கிற நோக்கத்தோட அந்த விஷயம், அந்த பாஷண கௌசலத்தை நல்லா வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காகவும் இந்த சிவகருணாரண சபாயிலிருந்து துவங்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. 2 பௌர்ணமிகளானது நிறைவு பெற்றது. அதே மாதிரி மூணாவது பௌர்ணமி இந்த சபை சிவகருணாரண சபையோட மூணாவது சபை இந்த சபை. அதுலயும் வந்து 4 குழந்தைகள், 4 வித்தியார்த்திகள் நான்கு வித்தியார்த்திகள் வந்து பேசுறதுக்கு ரெடியா இருக்காங்க. முதல்ல கைலாச சிவம், கைலாசா அப்படிங்கிற வித்தியார்த்தி ஸ்நான விதி அப்படிங்கிற தலைப்புல வந்து பேசுறதுக்கு இருக்கார். அவரை தொடர்ந்து பாரத்வாஜன் அப்படிங்கிற பரத்வாஜ் அப்படிங்கிற ஒரு வித்யார்த்தி பிரதோஷ விதியை பத்தில அந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு ரெடியா இருக்கார். அடுத்ததுல கார்த்திகேயன் அவர் புஷ்பார்ச்சனா விதி அப்படிங்கிற தலைப்புல வந்து பேசுறதுக்கு ரெடியா இருக்கார். அடுத்து சிவகணேசன் என்கின்ற ஒரு வித்யார்த்தி அஷ்டபந்தனம் என்கின்ற ஒரு தலைப்புல பேசியிருக்கார். இந்த அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மாசமும் ஒரு நாயன்மார்களை பத்தி ஒரு சிறு ஒரு அறிமுக உரை மாதிரி அதை நிகழ்த்துவதற்கு நம்முடைய பவேஷ் அப்படிங்கிற வித்தியார்த்தியும் ஒவ்வொரு நாளும் சென்ற பௌர்ணமி என்று திருநீலகண்ட நாயனார் அவர் திருநீலகண்ட நாயனாரை பத்தி பேசினார். இன்னைக்கு வந்து ஒரு நாயனாரை பத்தி 63 நாயன்மார்கள்ல ஒருவரை பத்தி பேச இருக்கார். அவர் முதல்ல அந்த நாயன்மார்களை பத்தி அந்த பேசி முடிச்ச உடனே வரிசையா தொடர்ந்து நடக்கும். அதனால இங்க வரக்கூடிய காலங்கள்ல வந்து 2-3 பேர் வித்தியார்த்திகள் பிரியம் தெரிவிச்சிருக்கார். இது வந்து அமாவாசை அன்னைக்கு நடக்கணும், ஒரு மாசத்துல வந்து 2 சபையா நடக்கணும் அப்படின்னு பிரியம் தெரிவிச்சிருக்கார். அது பாப்பா அதனுடைய வந்து உற்சாகத்தை பொறுத்துதான் முடிவெடுக்க முடியும். ஏன்னா ஆரம்பத்துல உற்சாகமா இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அச்சோ வேண்டாம்னு திருப்பி கொண்டு போகக்கூடிய விஷயங்கள் கிடையாது. ஆரம்பத்துல வந்து பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இல்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு, அமாவாசை முடிஞ்சோட அடுத்து ஒரு 15 நாள்ல பௌர்ணமி வந்துருது, பௌர்ணமி முடிஞ்ச அடுத்து ஒரு 15 நாள்லயே வந்து அமாவாசை வந்துருது, அதனால வந்து எங்களுக்கு விஷயத்தை சேகரம் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால வந்து அமாவாசை வேண்டாம், அதனால பௌர்ணமிக்கே வச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடக்கூடாது. அதனால நல்லா ஒரு தடவை முதல்ல நம்ம வித்தியார்த்திகள்லாம் முதல்ல உங்களுக்குள்ள கடந்துங்க, கடந்து அதை ஆசிரியர்கிட்ட சொல்லுங்க, நாங்களும் ஆசிரியர்களோட கடந்துக்கிறோம், அடுத்து நம்ம 2 பேரும் சேர்ந்து கலந்துக்குவோம், அதுல என்னென்ன பிளஸ் மைனஸ் தெரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதா என்னங்கிற யோசிச்சு எல்லாருக்குமே ஸ்ரத்தையும் உற்சாகமும் நிறைய இருந்ததுன்னா உண்மையிலே வாஸ்தவிகமான உற்சாகம் வாஸ்தவிகமான ஸ்ரத்தை இது இருந்ததுன்னா அமாவாசை அன்னைக்கும் கூட வந்து இந்த சிவகருணாகர சபையில நம்ம தொடங்கலாம். இல்ல இப்ப உட்கார்ந்து கேட்கிற மாதிரி உற்சாகமும் கேட்கிற மாதிரி உண்டான ஸ்ரத்தையும் இருந்ததுன்னா நம்ம பௌர்ணமிக்கு மட்டுமே வச்சுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் சேர்ந்து அவர் சொல்லுங்க இப்பொழுது. அதனால இந்த சபையினுடைய நோக்கமே வித்தியார்த்திகள் தங்களுடைய பாஷண கௌசலத்தை வந்து அந்த பேச்சு திறன், பேச்சாற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வளர்த்துக்கணும். அதை வளர்த்துக்கிறதுக்கு நிறைய இடங்கள் பின்னாடி கிடைக்கும். ஆனா பாடசாலையிலேயே ஒரு இடம் வந்து குருநாதருடைய அனுகிரகத்தினாலையும் ஆசீர்வாதத்தினாலையும் இந்த சிவ கருணாகர சபா அப்படிங்கிற சபா ஆரம்பிச்சிருக்கு. அதுக்காக தான் ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் தலைப்பையும் நீங்களே தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. நாங்க வாத்தியார்கள் யாருமே கொடுக்கல, அப்படித்தான் நடந்திருக்கு இல்லையா? அதானே தலைப்பையும் நீங்க தான் தேர்ந்தெடுக்கிறீங்க, நாங்க யாரும் தேர்ந்தெடுக்கல. நீங்களாவே தலைப்பை தேர்ந்தெடுக்கிறீங்க, நீங்களாவே விஷயத்தை சேகரிக்கிறீங்க, நீங்களாவே பாக்குறீங்க, நீங்களாவே அதை புரிஞ்சுக்கிறீங்க, அதை நீங்களாவே பேசுறீங்க. சந்தேகம் மட்டும் இருந்தா மட்டும் கேட்கறீங்க. ஆனா எங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷமா இருக்குன்னா, எங்க மாணவர்களை நினைச்சு நான் சுரேஷ் ரொம்ப பெருமை, சுரேஷ் அவர் அருண் ரொம்ப பெருமைப்பட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா இது இருந்து எந்த தலைப்புலையும் யாரும் சந்தேகமே கேட்கல. அதனால அந்த அளவுக்கு சந்தேகம் இல்லாத மாணவர்கள் நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அவளுக்கு நாங்கள் பாடம் நடத்துறோம் போது எங்களுக்கு உண்மையிலேயே இந்த தமிழ் புலகாஞ்சிதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு நிகழ்வானது நடந்துருக்கு. அதனால அதுல ஏன்னா இது இறுதி ஒருத்தர் கூட சந்தேகம் கிடையாது. 2 8 பேர் பேசிட்டாங்க, 8 பேர்லயும் ஒருத்தர் கூட சந்தேகம் கேட்டா அது சந்தோஷமா இருக்கு, வரவேற்க வேண்டிய விஷயம். அது மற்றவங்க நீங்க பார்த்து அதை காப்பி அடிக்காதீங்க, இல்ல சொல்றேன் நான். அது வந்து பாருங்க, அந்த சந்தேகமே இல்லாத மாணவர்கள் நம்ம பாடசாலை படிக்கிறாங்க அப்படிங்கிற போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது அப்படியே தொடரணும், சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தொடரணும். அதனால நம்ம பெரியவங்க நீங்க சந்தேகம் கேட்டுக்கலாம். நிறைய இந்த லைப்ரரி இருக்கு, பெரியவங்க இருக்காங்க, நிறைய பேருக்கு வந்து நிறைய வந்து வாத்தாவரணம்னு சொல்லக்கூடிய நல்ல வாத்தாவரணம் இருக்கு. அதனால விஷயத்தை எடுத்துக்கங்க, நீங்களாவே விஷயத்தை எடுத்துங்க, எடுத்துட்டு அதுல வந்து ஸ்டடி பண்ணுங்க, அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுங்க. அதனால இது வந்து சமக்கூச்சமோ, இது வந்து ஆன்லைன்ல பதிவு பண்றோம் அப்படின்னா, இப்ப இது வந்து இந்த விஷயத்தை வந்து ஆன்லைன்ல சொல்லாம இருந்துடலாம், என்ன நம்மளுக்குள்ளே பேசிக்கலாம் அப்படி பண்ணலாம். ஆனா பேசுறவங்களுக்கும் இத்தனை பேர் அதை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, கேட்கறாங்க, பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும். எண்ணம் வந்தா தான் சும்மா வந்து ஏனோ தானோ பேசாம நல்லா ஸ்ரத்தையா ஒழுங்கா பேசுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதனாலதான் இது வந்து லைவ் போடுறோம். அதனால அந்த மாதிரி நிகழ்வு தான், அதுக்காக அந்த லைவ் போடுறோம். அதை அந்த வீடியோ பதிவு பண்ணி அதை யூடியூப்லேயே நம்மளுடைய NYAANADHWANI அப்படிங்கிற யூடியூப்லயே அதை அப்லோட் பண்றோம். அதையும் நிறைய பேர் பார்க்கறாங்க, சரியா? அதனால ஒரு இது பேசுனவங்க திரும்ப வந்து பேசிட்டே தான் இருப்பாங்க. ஆனா தலைப்பு வேற தலைப்பா இருக்கும், இல்ல ஒரே தலைப்பா கூட இருக்கலாம். ஆனா முதல்ல பேசுற விஷயம் இருக்கக்கூடாது. கிருஷ்ண பேசணுங்கிற மாதிரி அரைச்சமாவே அந்த இதை இல்லாம அதே விஷயத்துல நான் இந்த விஷயம் இந்த போனதுல பேசிட்டேன், ஆனா இதுல இன்னும் நிறைய விஷயம் சொல்லணும்னு நான் நினைச்சேன், டயம் இல்லை எனக்கு, என்னமோ அந்த சமயத்துல வந்து சொல்ல முடியல அப்படின்னு. நல்ல ஒரு சிறந்த வக்தாவுக்கு அழகு விஷயங்களை மனசுக்குள்ள அடுக்கிக்கணும். இந்த விஷயத்தை எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்னு. இதை விட இன்னொன்னு என்னன்னா, பவ்யமும் சிரத்தையும் பக்தியும் இருந்தா மட்டும்தான் நல்லா பேச முடியும். நம்ம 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 நினைக்கிறோம் நம்ம விஷயத்தை நல்லா வச்சுருக்கோம். ஆனா இந்த சமயத்துல குருநாதருடைய ஆசீர்வாதமும் சுவாமியோட அனுகிரகம் இருந்தா மட்டும்தான், அவங்களுடைய ரெண்டும் சேர்ந்தா மட்டும்தான் இந்த வாயிலிருந்து இந்த வார்த்தை வரணும்னா வரும், இல்லைன்னா வரவே இது ஒரு சத்தியம். அதனால நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்போம். ஆனா ஏதோ ஒரு டக்குன்னு அந்த டைம்ல அந்த ஸ்டேஜ் மைக்கு முன்னாடி வேற சிந்தனை வரும், வேற மாறிடும், வேற நம்ம சொல்ல நினைச்சது நம்ம கடைசியில சொல்லுவோம், சார் நான் சொல்ல நினைச்சது சொல்லலையே அப்படின்னு. அப்ப இதுக்கு என்ன காரணம்னா ஆசீர்வாதம், குருநாதரோட ஆசீர்வாதம் வேணும், சுவாமியோட அனுகிரகம். அப்ப இது ரெண்டும் கிடைக்கணும்னா அதுக்கு நம்மள்ட்ட பக்தி இருக்கணும், ஸ்ரத்த இருக்கணும், பணிவு இருக்கணும். மூணு இருந்ததுன்னா குருநாதருடைய ஆசீர்வாதமும் சுவாமியோட அனுகிரகமும் கிடைக்கும் இல்லையா? அதனால இந்த மாதிரி எண்ணங்களை வளர்த்துக்கிறோம். வளர்த்துட்டு நிறைய விஷயங்கள் பேசுங்க. ஒரே விஷயத்துல நிறைய விதமா கூட பேசுங்க. இது நம்மளுக்கு உண்டான சபை, இதுல வேற யாரும் வந்து இல்லை, நம்மளுக்கு உண்டான சபை நமக்கு நாமே அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு உண்டான சபை இது. தைரியமா நல்லா பேசுங்க. இப்பொழுது இந்த மூன்றாவது சிவகருணார்ணவ சபையினுடைய துவக்கமானது திரு பவே சிவம் அவர்கள் என்ன இயற்பகை நாயனார் என்கின்றதை பத்தி அவர் உரையாற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த இதுல குறிப்பிட்டபடி அந்த நிகழ்வான நம பார்வதி பதையே. நீங்க என்னடா ரொம்ப பெரிய
हरिः ओम्। मङ्गलं भवतु मे गजाननः, मङ्गलं भवतु मे कृताननः, मङ्गलं भवतु मे महेश्वरी, மங்களம் பவது மே மகேஸ்வரः. 63 நாயன்மார்களில் ஒருவரான இயற்பகை நாயனாரின் வரலாற்றினை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். இயற்பகை நாயனார் மார்கழி உத்திரம். இவர் வான் பொய்ப்பினும் தான் பொய்யாகாத பூம்பட்டினம் என்னும் சோழ நாட்டில் வாழ்ந்து வந்தார். எந்த அடியார் வந்து அவரிடம் என்ன கேட்டாலும் இல்லை என்று கொடுக்கும் இதயம் படைத்தவர். இது மட்டுமில்லாமல் பல அடியார்களுக்கு பல தொண்டுகளை புரிந்து வந்தவர். ஒரு நாள் இறைவனே அடியாராக தோன்றி நாயனாரிடம், நீங்கள் உங்கள் மனைவியை எனக்கு தர வேண்டும் என்று கூறினார். அதற்கு நாயனார், சரி நான் தருகிறேன் என்று கூறி அவருடைய மனைவியை கொடுத்து விட்டார். அதற்கு எந்த தடங்களும் இல்லாமல் கொடுத்து விட்டார். அவரும் அவரது மனைவியை அழைத்துச் சென்று விட்டார். அப்போது நாயனார் எந்த தடையும் இல்லாமல் தன்னுடைய ஆபத்திற்குள் சென்று விட்டார். பின்பு அவருடைய சுற்றத்தினால் அவரை அந்த அடிய சிவபெருமானை வந்து கொல்ல முயன்றனர். அப்போது நாயனார் அங்கு வந்து தன் வாளும் கேடையும் கொண்டு அவர்களை எல்லாம் கொன்று அவர்களை திருச்சாய்க்காடு என்னும் ஊர் வரை அவர்களை பத்திரமாக அழைத்துச் சென்றார். அப்போது திருச்சாய்க்காடு அவரை அழைத்துச் சென்றிருந்தார். இன்று அங்கு சென்றவுடன் நாயனார் திரும்பி விட்டார். அப்போது என்ன ஆயிற்று என்றால், அங்கு அவர் கூறினார், இயற்பகை முனிவனே இங்கே வா என்று கூறினார். பின்பு நாயனார் சென்று கொண்டிருந்தார். அப்போது இதோ வருகிறேன், உங்களுக்கு தடையாக யார் இருக்கிறாரோ அவர்களை கொன்று வருகிறேன் என்று வந்தார். வந்து நின்றவுடன் நாயனார் அந்த முனிவர் அடியார் அவர்களிடம் கேட்டார், உங்களுக்கு என்ன ஆயிற்று, நீங்கள் ஏன் இப்படி பயந்திருக்கிறீர் என்று கேட்டார் நாயனார். பின்பு அவர் கூறினார், எனக்கு இந்த மாதிரி யாரோ இருக்கிறார் என்று சொன்னார். அவர் சென்று பார்ப்பதற்குள் அவர் மறைந்து விட்டார். மறைந்துட்டு எங்கே சென்றீர்கள் என்று கேட்டார். அப்போது அவரே சிவபெருமானாக மாறி உமாதேவியாரோடு வெள்ளை காளையில் காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்தவுடன் அவர் அவர்கள் சுற்றத்தார், நாயனார், அவருடைய மனைவி மூவரும் அங்கு வந்தனர். அனைவரும் அங்கு வந்தனர். வந்தவுடன் சிவபெருமான் காட்சியளித்து அருள் புரிந்து தன்னோடு இணைத்துக் கொண்டார். இது மட்டும் இல்லாமல் இல்லையே என் நாதே இயற்பகைக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் பாட்டு, சுந்தரமூர்த்தி நாயனார் பாடும் பாட்டில் பாடி 103 நாயனார் பாட்டு பாடும் பாட்டில் பாடியுள்ளார். அவரை.